ஹாய் நண்பா, கிராமப்புற அரசு வங்கி வங்கின்னு சொல்கிற நபார்ட்லேருந்து ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. ஒரு நல்ல வேலை வாய்ப்புனே சொல்லலாம். ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? என்ன போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க, என்ன சேல்ரி, என்ன கல்வி தகுதி, ஸோ எல்லாத்தையும் வந்து கிளியராக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இதை மாதிரி ரெ இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து வந்துக்கினே இருக்கும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து அஃபிஷியலாக வந்த நோட்டிஃபிகேஷன். நபார்ட்னா National Bank for Agriculture and Rural Development. So இது ஒரு பேங்க் ஜாப்பு. என்ன போஸ்ட்டுக்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா office attendant அந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து எடுக்கிறாங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன்லலாம் அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்டோபர்லேருந்து இருபத்தி ஒன்று அக்டோபர் அதுக்குள்ளே தான் உங்களுக்கு டேட் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் டேட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் எப்போது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ண போகிறாங்க. வேக்கன்சி டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆல் ஸ்டேட் வந்து வேக்கண்ட் இருக்குது. டோட்டலாக வந்து நூற்றி எட்டு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதில் எஸ்சிக்கு வந்து ஒரு கோட்டாவும், யூஆருக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டும், ஓபிசிக்கு வந்து ஒன்றும், இடபிள்யூஎஸ்க்கு ஒரு வேக்கண்ட்டும், டோட்டலாக வந்து அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ வேக்கண்ட் கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அப்ளை பண்ணுங்கள். ஒரு கிளிக்கில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய எக்ஸாம் தான், இன்டர்வியூ கூடயும் கிடையாது. உங்களுக்கு ஒர்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்டண்டன்ட்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஃபைலை வந்து கேரி பண்ணுற மாதிரி இருக்கும், பேப்பர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்டிச்சிங் அண்டு பைண்டிங் ரெக்கார்டு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். வாட்ரு வந்து சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்டாஃபுங்களுக்கு. Preparation of serving tea food அப்படின்னு வந்து ஒரு ஹெல்பிங் அந்த அந்த மாதிரி ஒர்க்கு தான் வந்து இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே வந்து இவங்க சொல்கிற ஏஜுக்குள்ளே வந்து நம்ம இருக்கணும், ஓகேவா? Earlier than nineteen ninety four to ten nineteen ninety four, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது. லேட்டர் தென் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஆறு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிறந்திருந்தா கூடயும் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கேஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா அப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ப்ரொஃபிஷியன்ட் டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். என் எது எதில் கொஸ்டின் கேட்பாங்க, எவ்வளோ மினிட்ஸ் உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மினிட்ஸ் தருவாங்க. டோட்டலாக வந்து நூற்றி இருபது மார்க்கு, நூற்றி இருபது கொஸ்டின்னு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன எதுலேருந்து கொஸ்டின் வந்து test of reasoning, English language, general awareness, current affairs, அதுலலாம் நியூமரிக்கல் எபிலிட்டி, அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து வரும். ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து ஹிந்தி, இங்கிலீஷ் ரெண்டில் தான் வந்து வரும், ஓகேவா? அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் வைஸ் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க, அது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து பற்றி சொல்லியிருக்காங்க. Wait list up to fifty percent of vacancy subject to minimum three will be maintain அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸு. அப்ளிகேஷன் ஃபீஸு வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து இன்டிமேஷன் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃபிஃப்டி, மொத்தமாக ஐநூறுரூவா வந்து வாங்குறாங்க. இதே நீங்கள் S T, S C, S T, P W B D, ex serviceman அந்த கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. இன்டிமேஷன் சார்ஜஸ் மட்டும் வாங்கின்னு ஐம்பது ரூபா மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணாலே போதுமானது. ஸோ உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டேட்லேயும் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு, பஞ்சாப், எல்லா உங்களுக்கு எல்லா இடத்துலையும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் சென்டர் வந்து இருக்குது, ஓகேவா? உங்களுக்கு சேல்ரி வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிஷியல் மந்த் சேல்ரி வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்பவுமே எப்படி அப்ளை பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, அது வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சரு அதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ரேஞ்சில் அப்லோட் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணாலே போதுமானது.
ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான இன்ஃபர்மேஷனு. உங்கள் இருபத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்ளை பண்ணுங்கள். நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இதேமாரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரெகுலராக தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.